இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த பையன் சொல்றாரு பாருங்க, அந்த பையன் தேடல் போயிருந்த போது அவன் எந்த செய்தி நல்ல செய்தியை தேடுறானோ அதுக்கு பதில் சில கெட்ட செய்தியும் வந்துடும், அதை தடுக்க முடியாது. ராஜா சொல்றாரு, தடுக்க முடியாதுன்னு. சரி, செய்தியை தடுக்க முடியாது, ஆனா சிந்தையை ஒடுக்க முடியும். செய்தியை தடுக்க முடியாது, அது உண்மை. ஆனா அவ என்ன சொல்லியிருக்கிறா, அந்த சிந்தையை ஒடுக்குவதற்காகத்தான் நமக்கு என்ன தந்திருக்கிறாரு, இறைவன் சிந்தையையும் கொடுத்து ஒரு வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் அவரவர்களுடைய வேதம் இருக்கு. அந்த வேதம் சொல்லி கொடுக்குது, டேய் இது நல்லது, இதை எடுத்துக்க, இது கெட்டது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இதை சொல்லிக் கொடுக்க வேண்டியவன் தகப்பன், தாய். நாம் சொல்லிக் கொடுத்திருந்தால் நம்முடைய பிள்ளை இந்த செய்தி தவறு என்று வந்தவுடனேயே தகப்பனை அழைத்து தாயை அழைத்து இதில் தவறானதும் வருகிறது என்று சொன்னால் தந்தையும் தாயும் தங்களுடைய மனம் குளிர ஆனந்த கண்ணீர் வடித்து என் பிள்ளையை பெறுவதற்கு நான் தவம் இருந்திருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் அல்லவா? ஆனால் மறைமுகமாக அவனாகவே தனியாகவே மனம் கழித்தான். அதனுடைய விளைவுகளின் மொத்த பயனை அனுபவிக்க போகிறது யாரு? அவன் மட்டுமல்ல, அவன் தகப்பனும் தாயும் கூட சேர்ந்து அனுபவிக்க போகிறார்கள் என்பதை அவன் உள்ளபடியே உணர்ந்திருப்பான் என்று சொன்னால் தவறான வழிகளில் அவன் போக மாட்டான்.
இப்போ இவங்க எல்லாம் வேலை பார்க்குற இடங்கள்ல அங்கே வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கு போகணும்னு அவசியம் கூட இல்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே வேலையை பார்க்கலாம். அப்படி ஒரு சில வேலைகள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்மன்னா வீட்டு வேலைக்கு போகணும். இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க கம்ப்யூட்டருக்குள்ளே எல்லாமே வந்துடும். இவங்களே எங்கள் உத்தரவு போடலாம், இவங்களே எல்லா காரியங்களையும் பார்க்கலாம். ஆனாலும் இவங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப பெரிய வசதிகள், ரொம்ப பெரிய வசதி, இதை வச்சுக்கிட்டு எவ்வளவோ முன்னேறலாம். அதில் எங்கள் பையங்களை கேட்டால் சொல்கிறாங்க, ஏதாவது எங்களுக்கு வாத்தியார் ஒரு கட்டுரை எழுதுன்னு சொன்னாருன்னா கவலையே பட மாட்டோம். ஏன்? தட்டி விடுறோம், அது கொட்டுது. கேட்க மாட்டேங்குதா? ஹலோ, என்ன சொல்றீங்க?
கேட்கலைன்னு சொல்றீங்களா? சரி சரி சரி, ஆமாம். ஆனால் நான் என்ன செய்யட்டும், இருக்கிற நிலைமையில் நல்ல ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் செய்கிறாங்க. அவங்க ரொம்ப கூட்டமும் எதிர்பார்த்ததுக்கு மேலே அவங்களுக்கு கொஞ்சம் பெரிதாக வந்திருக்குது. அப்போ நாம் கொஞ்சம் ஒத்துழைச்சாகணும். கொஞ்சம் கேட்கவில்லை அப்படின்றது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா கேட்க ஆசைப்படுகிறதுனால தான் நீங்கள் சொல்கிறீங்க. இல்லைனாக்கா நீ கேஸே பேசாமல் இரு, இதானே எங்களுக்கு கவலை. ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைச்சி நாங்கள் ஒரு பக்கமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் போப்பா அப்படின்னு இல்லாமல் நீங்கள் சத்தம் இடுவது வந்து உள்ளத்துக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் பெரியவர்கள் எத்தனை சிரமப்பட்டு இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப சிரமத்தில் நல்ல ஏற்பாடாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் என்னவோ தெரியலை, கொஞ்சம் பொறுத்தருளும்னு வேண்டிக்கிறேன். கொஞ்சம் பொறுத்துக்கங்க. சரி, அதனால் என்ன செய்கிறாங்கன்னா தட்டி தட்டி விடுறாங்க. கணினியில் தட்டுனா அதிலிருந்து கொட்டுது, செய்திகளை கொட்டுது. அவ்வளோதான். அதை பார்க்குறான், கட்டுரை எழுதிடுறான். கவலையே இல்லை அப்படின்னா எங்கெங்கே இருந்தோ தரவுகள், அது தரவுகள்னு சொல்கிறான். அதுக்கு கால்குலேட்டர் மாதிரி ஒன்றை கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி ஒரு கம்ப்யூட்டர் கணினி அப்படின்னு ஒன்றை கொண்டு வந்தான். அது அவன் கண்டுபிடிக்கிற காலத்தில் ஒரு வீடு பெருசு இருந்துச்சான். ஒரு வீடு முழுக்க அதுதான் இருக்குமா, அந்த அதனுடைய எந்திரங்களே. இப்போ கடைசியில் பார்த்தாச்சுன்னு சொன்னால் கைக்குள்ளே வச்சிருக்கிறான். கடைசியாக அதை கொண்டாந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டு கணினி அப்படின்றான். அப்புறம் அதுக்கு மேலே நம்ம கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த செல்லு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே கொண்டு வந்து எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டான். எதை? அந்த ஊடகங்கள் இருக்கே, ஊடகங்களை கொண்டாந்து இதுக்குள்ளே போட்டு விட்டான். இதுலேயே சினிமா இருக்குது, பார்த்துக்கிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இதை எடுத்துக்கிட்டு வெளியில் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பேச மாட்டேங்கிறான்.
அதுதான் விளங்கவே இல்லை. வீட்டுக்குள்ள இருக்கிறது வரைக்கும் இதை தொட மாட்டேங்கிறான். மாசப்படியை கடந்தாச்சு, இது அவ்வளவுதான், வெளியே வந்துடுது. யாரோட பேசுறா, என்ன விவரம்? அதுல எனக்கு தெரிந்த மட்டிலே பையங்களை விட அதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். பையங்களை விட வாசலை விட்டு வெளியே வந்ததுமே இதுதான். சரி, அது போட்டுமே, இந்த பைக்கில் போறானே, என்ன வேகத்தில் போய்கிட்டு இருக்கான். அந்நேரம் இந்த அம்மா பின்னாடி உட்காந்துக்கிட்டு அதை செல்லு எடுத்து வச்சு அவ பேசிக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, அவன் ஓட்டிக்கிட்டு இருக்கான். அவன் காதுக்குள்ள இதை கொடுத்து இந்த அம்மாவுக்கும் பயம் இல்லை. அவன் ஜோர்ல போறான், கனஜோர்ல போறான் அவன். நமக்கு இங்க உள்ளம் பதைக்குது. ஏன்னா என்னவோ ஏதாவது ஆயிட்டா என்ன ஆகுறது? ஏன்னா எவன் ரோட்ல இப்ப வருவான்னு சொல்ல முடியாது. வருகிறவன் நிதானத்தில் வர்றானான்றது இன்னும் நம்ம சொல்ல முடியாது. அவன் ஒரு இயல்பானவனாக வந்துட்டான்னு சொன்னா கூட அப்படி பார்த்துட்டு தொலைவிலே முடிவு பண்ணி வர்ற வேகத்திலையும் நாங்கள் பின்ன நடக்கிற விஷயத்திலையும் நம்ம ஒதுங்கிடணும் அப்படின்னு அவன் தன்னை காப்பாற்றிக்கிடுவான். அவன் வர்றவனே புத்தி சொல்கிறவனாக வர்றான். ஏன் அவ்வளவு புத்தியை உள்ள வெளியில் கடையில் கொடுத்துட்டு வந்திருக்கிறான். அதனால என்ன செய்வீங்க, என்ன செய்ய முடியும்? அப்போ இந்த யோசனைக்குள்ள மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டு இந்த வண்டி போகுது பாருங்க. அப்போ வயது முதிர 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 அந்த காட்சியை பார்த்த உடனே நமக்கு இங்கே வயிறு உள்ள அப்படியே பதறுது. அப்புறம் ஒரு நேரம் உனக்கு எதுக்குடா இது, அவனுக்கு முடிவு எப்போ முடிச்சிட்டான்டா ஆண்டவன், நீ என்ன நினைச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பக்கம் புத்தி சொல்லுது. ஆனாலும் பார்த்துட்டு பதறாமல் இருக்க முடியலையா. பதறவில்லை என்று சொன்னால் அவன் கேட்பான்னு திருப்பி ஒரு நாளைக்கு, ஏண்டா அன்னைக்கு ஒரு காட்சியை காட்டினேன், உனக்கு அந்த காட்சியை காட்டினது நான் தானே, நீ அந்த காட்சியை பார்த்த பிற்பாடு வேற உதவி செய்ய வேண்டாம், ஒரு மனத்துக்குள்ள ஒரு சிறு பதட்டமாவது உனக்கு இருந்துச்சாடா பாவிப்பையிலே அப்படின்னு கேட்டுட்டானா நான் என்ன செய்ய அப்படின்னு எதை எதையோ எதை எதையோ இந்த மனசு நினைக்குது பாருங்க. அந்த மாதிரி சிரமப்படுகிற காட்சிகள். அதற்கிடையில் வீட்டில் திடீர்னு பார்த்தா வீட்டில் சொல்கிறாங்க, இன்னைக்கு எங்கள் அண்ணன் அமெரிக்காவிலேருந்து பேசுவார் அப்படின்றாங்க. உடனே பேசட்டும் பேசட்டும் பேசட்டும். ஏன்னா அவங்க அண்ணன் இவங்களுக்கு ஒரு வாங்கி கொடுத்துருக்கார் பெட்டி. அவங்க கையில் ஒன்று கேமரா ஒன்று இருக்குது, ஒரு செல் ஒன்று வச்சுருக்காங்க பெருசாக. அது இந்த பெருசாக இருக்கக்கூடிய கணினி இருக்குது பாருங்கள், அதில் அவங்க எங்கெங்கேயோ தட்டுறாங்க. தட்டின உடனே அங்கே அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அவங்க பேசுனாங்கன்னா இவங்க இங்கேருந்து பார்க்குறாங்க, முகமுகமாக பேசுகிறாங்க. அப்போ இப்படி பேசுகிற வாய்ப்புகளும் அதில் வந்துருச்சு. எத்தனை வசதிகள் இருக்கோ அத்தனை வசதிகளையும் இந்த சின்ன கை கேமரா அதில் இங்கே இது வந்த பிற்பாடு இதை கண்டுபிடிச்சவனை பார்க்குற போதெல்லாம் எங்கன கண்டாலும் கொல்லணும்னு தோணும். ஏன் அப்படின்னா யார்கிட்ட கையில் இருந்தாலும் இந்த நிம்பிட்டு பையங்க இவ்வளோ பையன் நம்ம போனோம்னா ஹலோ 1 மினிட், அவன் என்னடா ஐயா அப்படின்னா வெயிட் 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 அப்படின்னா அப்படி கேமராவை கை, இது கேமராவை அவன் கையில் அதை வச்சுக்கிட்டு அப்படின்றான். அதில் அவங்க அம்மாவுக்கு பார்க்கணும், எம்புட்டு புத்தி இப்போவே இவ்வளவு வேகமாக வளர்ச்சி அடைஞ்சு இந்த ஊடகத்துறையும் வலைதளங்களும் சமூகத்துக்குள்ள மிகப்பெரிய வலையை விரிச்சு வச்சிருச்சு. பெருவலை பெருவலை. இது உள்ளபடியே நமக்கு, அதுவும் குறிப்பாக நம்முடைய இளைஞர்களுக்கு, அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு அது துணையா நிற்குமா இல்லை தடையா நிற்குமா? இவ்வளவுதான் சுருக்கம். இந்த பக்கத்தில் கேட்டால் இப்போ bharathibaskar இருக்காங்களே, அவங்க கம்ப்யூட்டருக்குள்ளேயே தான் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாம் வேலை பார்க்குற இடங்கள்ல அங்கே வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கு போகணும்னு அவசியம் கூட இல்லை, வீட்டில் இருந்துக்கிட்டே வேலையை பார்க்கலாம்.
அப்படி ஒரு சில வேலைகள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்மன்னா வீட்டு வேலைக்கு போகணும். இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க கம்ப்யூட்டருக்குள்ளே எல்லாமே வந்துடும். இவங்களே எங்கள் உத்தரவு போடலாம், இவங்களே எல்லா காரியங்களையும் பார்க்கலாம். ஆனாலும் இவங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப பெரிய வசதிகள், ரொம்ப பெரிய வசதி, இதை வச்சுக்கிட்டு எவ்வளவோ முன்னேறலாம். அதில் எங்கள் பையங்களை கேட்டால் சொல்கிறாங்க, ஏதாவது எங்களுக்கு வாத்தியார் ஒரு கட்டுரை எழுதுன்னு சொன்னாருன்னா கவலையே பட மாட்டோம். ஏன்? தட்டி விடுறோம், அது கொட்டுது. கேட்க மாட்டேங்குதா? ஹலோ, என்ன சொல்றீங்க? கேட்கலைன்னு சொல்றீங்களா? சரி சரி சரி, ஆமா. ஆனால் நான் என்ன செய்யட்டும், இருக்கிற நிலைமையில நல்ல ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் செய்கிறாங்க. அவங்க ரொம்ப கூட்டமும் எதிர்பார்த்ததுக்கு மேலே அவங்களுக்கு கொஞ்சம் பெரிதாக வந்திருக்குது. அப்போ நாம் கொஞ்சம் ஒத்துழைச்சாகணும். கொஞ்சம் கேட்கவில்லை அப்படின்றது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா கேட்க ஆசைப்படுகிறதுனால தான் நீங்கள் சொல்கிறீங்க. இல்லைனாக்கா நீ கேஸே பேசாமல் இரு, இதான எங்களுக்கு கவலை. ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைச்சி நாங்கள் ஒரு பக்கமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் போப்பா அப்படின்னு இல்லாமல் நீங்கள் சத்தம் விடுவது வந்து உள்ளத்துக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் பெரியவர்கள் எத்தனை சிரமப்பட்டு இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப சிரமத்தில் நல்ல ஏற்பாடாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் என்னவோ தெரியலை, கொஞ்சம் பொறுத்தருளும்னு வேண்டிக்கிறேன். கொஞ்சம் பொறுத்துக்கங்க. சரி, அதனால் என்ன செய்கிறாங்கன்னா தட்டி தட்டி விடுறாங்க. கணினியில் தட்டுனா அதிலிருந்து கொட்டுது, செய்திகளை கொட்டுது. அவ்வளோதான். அதை பார்க்குறான், கட்டுரை எழுதிடுறான். கவலையே இல்லை அப்படின்னா எங்கெங்கே இருந்தோ தரவுகள், அது தரவுகள்னு சொல்கிறான். அதுக்கு தகவலை தருவுகின்ற தரவுகள் மலிந்து கிடக்கின்றன, வந்து குவிந்து விழுகின்றன. அதை வச்சுக்கிட்டு அவங்க காரியம் பண்ணிடுறாங்க. அதனால் இது ஒரு பெரிய வசதி அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்தில் bharathibaskar ஒரு பக்கம், அந்த பக்கத்தில் தம்பி சன்பீம் பள்ளி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே இந்த பக்கத்தில் வேலூரில் தானே இருக்குது. அது ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கேருந்து நிறைய பிள்ளைகள் அங்கே படிக்கிறதாகவும் கேள்விப்பட்டேன் நான். அதனால் அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு பள்ளியை இங்கே பக்கத்தில், அது தரமாக இருப்பதனால தான் இங்கேருந்து பிள்ளைகள் அங்கே போகிறாங்க, இல்லைன்னா அனுப்ப மாட்டாங்க. அதனால் அங்கேருந்து ரெண்டு பிள்ளைகளை இங்கே அனுப்பிச்சு, அதில் ஒரு தம்பி செல்வன் நித்தின் வந்திருக்காரு. அவர் ரொம்ப வசதியாக தாங்க இருக்குது அப்படின்னு அவர் ரொம்ப கடுமையாக நிற்கிறார். அவருக்கு பக்கத்தில் தம்பி அருள்பிரகாசன் இருக்கார். அவரும் சொல்கிறார், ரொம்ப வசதிங்க, என்ன நினைக்கிறீங்க, ஒரு சிரமமும் கிடையாது, சிரமமே இல்லை. முன்னாடி எதுனாலும் எழுதணும் உட்காந்து, இப்போ அப்படி இல்லை, டைப்ரைட்டரே உள்ளுக்குள்ளே கிடக்கு, கட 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 கடன்னு தட்டுறான், அடித்த போய்கிட்டு இருக்கு. லெட்டர் போடணுமா போய் போஸ்ட் பாக்ஸில் போய் போட்டு வரணுன்றது இல்லை, இங்கேருந்து அனுப்பிச்சிடுறோம், செய்தி போய் சேர்ந்துருது, அந்த அளவுக்கு வேகமாக இருக்குது அப்படின்றார் அவர். இந்த பக்கம் துணையாக இருக்குதுன்னு சொன்னால் அவர் ராஜா இல்லைங்க. அதில் சிக்கல்கள், சீரழிவுகள், இடர்பாடுகள், ஏமாற்றங்கள், அதில் வஞ்சகம், சூது எல்லாமே கலந்து கிடக்கு. அது என்ன ஆகும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு கையை கட்டி உட்கார்ந்துருக்கார் பாருங்க, கவலையோடு இருக்கார், நாளைக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு. அது பக்கத்தில் சுபலட்சுமி, செல்வி சுபலட்சுமி, அதுவும் சன்பீம் பள்ளியிலிருந்து அந்த பொண்ணு சொல்லுது, இல்லைங்க மோசம், அது நமக்கு தேவையில்லைங்க, நமக்கு எதுக்குங்க அது. அது அந்த பக்கத்தில் தம்பி சேஷாத்திரி, அவர் வேலை பார்க்குறது அங்கே தான், வேலை பார்க்குறது அந்த இடம்தான், சம்பளத்தை வாங்குறாரு. ஆனாலும் சொல்கிறாரு, ஐயா நான் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன், அது தப்பா? தப்பு இல்லையே ஐயா, போய் பார்க்குறையா, பிழப்புக்கு அங்கே தான் நான் போக வேண்டியிருக்கு, இல்லாட்டி ஒரு நல்ல வேலை விடு நான் பார்க்குறேன் அப்படின்றாரு. நம்ம வேலை கொடுக்க நம்மளால் முடியாது. அதனால் அவர் கொடுக்குற வேலையை அங்கே பார்த்துக்கிட்டு அங்கே சிரமம் இருக்கே அது வேண்டாம்யா அம்மா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆக எல்லாருமாக கூடி என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த பக்கம் தடைன்னு சொல்கிறாங்க, இந்த பக்கம் துணைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன முடிவில் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் கையில் பூரா செல்லு இருக்கும்.
அது தடையோ துணையோ செல்ல கையில் பையில் பக்கத்தில் வச்சுருப்பீங்க. கொஞ்சம் தயவு செய்து, இதுவரைக்கும் ஒலிகள் அங்கேருந்து வரலை, அதுவே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. கையொலிகள் தவிர, கேட்கவில்லை என்ற உங்களுடைய குரல் ஒலிகளை தவிர வேற ஒலிகள் இங்கே வரலை. அதனால் முதல்ல உங்களை எல்லாரையும் மீண்டும் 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 வாழ்த்தி, இப்போது முதல்ல பிள்ளைகள் என்ன சொல்றாங்க இது பற்றி நம்முடைய பிள்ளைகள், இந்த தலைமுறை இருக்கே, இந்த தலைமுறை என்ன சொல்லுகிறது என்று நீங்கள் பேசப் போகிறீர்கள். அதுதான் விஷயம். அதனால பேசுவது ஒரு பள்ளியிலிருந்து வரக்கூடிய பிள்ளையாக இருக்கலாம், ஆனாலும் உங்களுடைய அதிகாரபூர்வமான ஒரு சார்பாளராக அவங்க வந்து நிற்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பேச வேண்டிய இடத்துல உங்கள் சார்பாளராக இரண்டு பேர் வந்து பேசுகிறாங்க. அதனால உங்களுடைய ஆதரவு அது சரியோ தவறோ அது வேற விஷயம். ஆனால் உங்களுடைய ஆதரவு முழுமையும் அந்த இளம் பிள்ளைகளுக்கு. ஏன்னா வளருகிற இந்த நாற்றுக்களுக்கு நீங்கள் ஊற்றுகிற தண்ணீர் இருக்கு பாருங்க, அதுதான் நாளைய விளைச்சலுக்கு மிகப்பெரிய முக்கியம் காரணம் என்பதனால அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி, தேர்தல் வரப்போறது என்பதனால முன்னதாகவே ஆதரிக்கிறதுக்கு சொல்லி, இப்போ நான் முதலில் செல்வி சுபலட்சுமியை அழைத்து தடையே என்று சொல்லுகிறார்கள். பாபா சமாளிச்சாச்சுலா? சமாளிச்சாச்சு.
இந்த இனிய திருநாளில் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இணையதளத்தாலையும் சமூக வலைத்தளத்தாலையும் சமூகம் எந்த பாதையில போகுதுன்னு இவங்களுக்கு தெரியுமா? இந்த 3 பேரும் சமூக வலைத்தளங்களால மாணவர்களோட வளர்ச்சிக்கு துணையே துணையேன்னு பேச வந்திருக்காங்க. ஆனா அவங்க துணை துணைன்னு பேச வந்தாலும் நாங்க தட தடந்தாயா பேசுவோம்.
ஆ ஆ
நடுவர் அவர்கள், நடுவர் அவர்களே, முன்னாலலாம் பப்ளிக் எக்ஸாம் வந்தா மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஏதோ ஒரு டென்ஷனோட புரட்டின புக்கியே 4 தடவை புரட்டிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற மாணவர்கள்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? புக்கை திறக்கிறாங்களோ இல்லையோ, ஃபேஸ்புக்கை திறந்த ஸ்டேட்டஸ் போடுறாங்க. என்னன்னு தெரியுமா ஐயா? I am going to write the public எக்ஸாம்னு. இது தேவையா? அதுக்கப்புறம் அதுக்கு எத்தனை லைக் வேற வந்திருக்குன்னு போய் பார்ப்பாங்க பாருங்க. நாளைக்கு வர கொஷின் பேப்பரை விட ஃபேஸ்புக்கில் வர லைக்குக்கு தானே ஆர்வம் அதிகமா இருக்கு.
அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர். அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர். அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர். அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர். அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர.
அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர.
அவையறிந் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்றச் சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது. பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர.